சேர்ந்து மனங்கமல பால் அபிஷேகமுடன் வெற்றி திருநீறணிந்து பக்தர் படை சூழ்ந்தன தங்கரத தேரினிலே பள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தரும் அழகை காண ஆயிரம் கண் வேண்டும் உன்னை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகனை காண, குமரனை காண, முருகனை காண ஆயிரம் கண் வேண்டும் உன்னை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகனை காண, குமரனை காண. உலகளந்த வல்லவனே, வண்ணமயில் வாகனே. உலகளந்த வல்லவனே, வண்ணமயில் வாகனே. கணபதி சகோதரனே, கந்தசாமியானவனே. கணபதி சகோதரனே, கந்தசாமியானவனே. காண, முருகனை காண, குமரனை காண. செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்தமர்ந்த சுந்தரனே. செங்கதிரும் முழுமதியும் சேர்ந்தமர்ந்த சுந்தரனே. விண்ணகமும் மண்ணகமும் காத்து நிற்கும் மதிதவனே. விண்ணகமும் மண்ணகமும் காத்து நிற்கும் மதிதவனே. காண, முருகனை காண, குமரனை காண ஆயிரம் கண் வேண்டும் உன்னை காண கண்ணாயிரம் வேண்டும். முருகனை காண, குமரனை காண, முருகனை காண. கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நற்றவன் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக விளங்குக உலகம் எல்லாம். நன்றி, வணக்கம். ராம் பெருமாள்.
பிரான்ஸ் நாட்டிலே இருந்து வந்து மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லுகின்ற அந்த மனோநிலையிலே இங்கே வந்து இசை விருந்தளித்த குணரத்தினம் சிவா அவர்களுக்கு இன்றைய விழா உபயகாரர்கள் சார்பிலும் அறங்காவலர் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது எம்பெருமானுடைய ஆலயத்தினுடைய கூட்டு பிரார்த்தனை சபையினர் பொன்னாடை போர்த்து கௌரவித்திருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த இசை நிகழ்வு நிறைவு பெற்று இருக்கின்றது. இன்றைய இந்த இசை நிகழ்வுக்காக வருகை தந்த பக்கவாத்திய கலைஞர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே எம்பெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு, எங்கள் கிராமத்தின் அடியார்கள் சார்பிலும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பல்வேறு தேசங்களிலே வாழ்ந்து கொண்டு எம்பெருமானுடைய திருவிழாவை எண்ணி எண்ணி இந்த எம் குமரன் ஒளிபரப்பிலே பார்த்து கொண்டிருக்கின்ற எங்கள் அடியார்கள் ஊரவர்கள் அனைவரது சார்பிலும் எங்களுடைய பக்கவாத்திய கலைஞர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது இந்த மேடையிலே ஒரு கௌரவிப்பு நிகழ்வொன்று நடைபெற இருக்கின்றது. எம்பெருமானுடைய ஆலயத்திலேயும் அன்னை நாகபூஷணி அம்மனுடைய ஆலயத்திலேயும் தன்னுடைய தவில் வித்துவத்தை சிறு வயதிலே இருந்து சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய தவில் வித்துவான் சுந்தரராஜன் நாகதீபன் அவர்களுக்கான நாககீர்த்தனன் என்ற அந்த தவில் மேதைக்கு இந்த மேடையிலே எங்களுடைய இசை கலைஞர் சிவா அவர்கள் எட்டாம் திருவிழா உபயகாரர்களுமாக சேர்ந்து ஒரு கௌரவத்தை இங்கே எம்பெருமானுடைய இந்த மேடையிலே வழங்கி கௌரவிக்க இருக்கின்றார்கள். அந்த தவில் வித்வானை அவர்களை இங்கே மேடைக்கு வருமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அன்னை நாகபூஷணி அம்மனுடைய ஆலயத்தின் கும்பாபிஷேகம், மண்டலாபிஷேகம் போன்றவற்றிலே இங்கே தங்கி இருந்து அன்னைக்கு ஒரு சிறப்பான இசையை வழங்கிய அந்த பாலகன் பின்பு மலேசியா சென்று, இந்தியா சென்று தன்னுடைய அந்த தவில் திறமையை எல்லாம் காட்டி இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரை இந்த சந்தர்ப்பத்திலே இன்றைய எட்டாம் திருவிழா உபயகாரர்கள் சார்பாகவும் எங்களுடைய இசைக்கலைஞர்கள் சார்பாகவும் இப்பொழுது இந்த மேடையிலே கௌரவிப்பு நடைபெற இருக்கின்றது.
விநாயகப் பெருமான் மெய்யடியார்களே, இவ்வளவு நேரமும் இசைமலையிலே நனைந்திருக்கின்ற உங்களுக்கு தம்பி சிவா அவர்கள் 2012ஆம் ஆண்டு இந்த மேடையிலே, 2010ஆம் ஆண்டு இந்த மேடையிலே அவருடைய இசை கச்சேரியை வழங்கியிருந்தார். அப்பொழுது நான் இங்கே வருகை தந்திருந்தேன். அவருக்கான கௌரவத்தினை கொடுத்து மதிப்பளித்து அவரை வாழ்த்து சென்றேன். அவருடைய இந்த இசை பயணம், அவர் இங்கிருந்து பிரான்ஸ் நாட்டிலே வசித்துக் கொண்டிருக்கின்றார். அங்கே மிகவும்
நிறைவு பெற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து கலைஞர்களுக்கான கௌரவிப்பு இங்கே நடைபெற இருக்கின்றது.
மங்களம் அருள்வாய் மதுரை அரசே. மங்களம் அருள்வாய் மதுரை அரசே. அங்கைய கண்ணி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அம்மை நாசி. மங்களம் அருள்வாய் மதுரை அரசே. திங்களும் சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை. திங்கள சூரிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை. திருமண கோலம் திகழ்ந்திடும் பூவை, திருமண கோலம் திகழ்ந்திடும் பூவை. மங்கள மருவாள் மதுரை அரசி. சங்கத்தமிழ் போல் தனித்தவள் சக்தி, தமிழின் சுவை போல் இனிப்பவள் சக்தி. சங்கத்தமிழ் போல் தனித்தவள் சக்தி, தமிழின் சுவை போல் இனிப்பவள் சக்தி. குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி. குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி, கும்பிட்டு நினைப்பதை கொடுப்பவள் சக்தி, கும்பிட்டு நினைப்பதை கொடுப்பவள் சக்தி. மங்களமருள்வாள் மதுரை அரசி. தாமரை போன்ற தலைமகள் நடுவே தாமரை குலத்தில் சார்ந்தவள் சக்தி. தாமரை போன்ற தலைமகள் நடுவே தாமரை குலத்தில் சார்ந்தவள் சக்தி. மாமதுரை தோறு மாபெரும் சக்தி. மாமதுரை தோறு மாபெரும் சக்தி. மாநில மைந்தனும் ஓம் சிவ சக்தி. மாநில மைந்தனும் ஓம் சிவ சக்தி. மங்களம் அருள்வாள் மதுரை அரசி. அங்கைய கண்ணி அன்பு மீனாட்சி பந்தங்கள் அனைத்தும் அம்மையினாலே மங்களம் அருள்வாள் மதுரை அரசி, மதுரை அரசி, மதுரை அரசி. தென்பொதிகை நகரிலே முத்துமாரி, திருவேற்காட்டிலே கருமாரி, தென்பொதிகை நகரிலே முத்துமாரி, சமயபுரம் தன்னில் மகமாயி, சமயபுரம் தன்னில் மகமாயி, சகல சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி, சகல சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மலர்காட்டிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மீனாட்சி, மீனாட்சி.